வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக Sthaabana Congress Katchi யினுடைய மாநில தலைவர். நம்முடைய முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய மனைவி திருமதி தயாள அம்மையார் அவர்கள் சிறைக்கு செல்லாமல் காப்பாற்றியவர் சுப்பிரமணிய சாமி என்பதனை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். கலைஞர் டிவியிலே 200 கோடி ரூபாய் தவறான முறையிலே வாங்கி பயன்படுத்தியிருக்கிறார் கருணாநிதி. அதிலே 60 பாகம் பங்குதாரர் தயாளம்மாள், 20 பாகம் கனிமொழி, 20 பாகம் எம்டியாக இருந்தவர். மொத்தத்திலே அந்த வழக்கிலே யார் உள்ளே செல்ல வேண்டும்? 60 பாகம் உள்ள திருமதி தயாள அம்மையார் தான் உள்ளே சென்றிருக்க வேண்டும். கருணாநிதி என்ன முடிவு செய்தார்? கனிமொழியை அமைச்சு டெல்லியிலே சுப்பிரமணிய சாமியை பார்த்து பேச வேண்டும் என்பதற்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டு கேட்டார். அப்பொழுது டெல்லியிலிருந்து சென்னைக்கு வந்த சுப்பிரமணிய சாமி விமான நிலையத்திலே என்னை பார்த்து, என்ன கனிமொழி அப்பாயின்மெண்ட்டு கேட்கிறார்கள் என்னை பார்ப்பதற்கு அப்படின்னு சொன்னார். நான் உடனே அப்பாயின்மெண்ட்டு கொடுக்காதீங்க, தவறான முறையில் செய்தியை பரப்பிடுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அடுத்து நம்முடைய கருணாநிதியுடைய மகள் செல்வி, அந்த அம்மையார் சந்திரலேகாவிடத்திலே பேசி, சந்திரலேகா எங்களுடைய மாநில தலைவர், அவரிடத்திலே பேசி, சாமியிடத்திலே பேசி, கோர்ட்டிலே அந்த சிறை செல்வதற்கு உங்கள் பெரியம்மா வயசாயிடுச்சு, அதனால் பெரியம்மாவுக்கு பதில் கனிமொழி நீங்கள் போயிட்டு வந்துரு அப்படின்னு கருணாநிதி சொல்லியிருக்கிறார். அதற்கு தகுந்தாற்போர் நம்முடைய கருணாநிதியுடைய மகள் செல்வி சந்திரலேகா அம்மையாரை பார்த்து, சந்திரலேகா அம்மையார் டாக்டர் சுப்பிரமணியசாமி இடத்திலே சொல்லி, அப்பொழுது சிறைக்கு செல்வது 20 பாகம் உள்ள கனிமொழியை சிறைக்கு அமைத்தார்கள். நியாயமாக செய்து அப்பொழுது வற்புறுத்தவில்லை. தயாளு தான் உள்ளே சிறைக்கு செல்ல வேண்டும் என்று டாக்டர் சுப்பிரமணியசாமி வற்புறுத்தவில்லை. வற்புறுத்தி இருந்தால் 60 பாகம் உள்ள கலைஞர் டிவியிலே 60 பாகத்தை கொண்ட அந்த அம்மையார் தான் சென்றிருக்க வேண்டும். அப்படி சென்றிருந்தால் அந்த அம்மையார் ரொம்ப கஷ்டத்திலே இருந்திருப்பார்கள்.
இதையெல்லாம் கருணாநிதி யார் யார் மூலியமாக எப்படி காயை நகர்த்தி யாரை காப்பாற்ற வேண்டும், யாரை உள்ளே தள்ள வேண்டும், யாரை அழிக்க வேண்டும் என்ற திட்டத்தெல்லாம் போடக்கூடிய ஒரு நபர் கருணாநிதி. இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். அவர் முதலமைச்சராக வந்த பிறகு இன்று வரை ஸ்டாலின் வரை அது நடந்து கொண்டிருக்கிறது. அவர் மொராஜி இடத்திலே சென்று சர்க்காரா கமிஷனில் தன்னை குற்றவாளி இல்லை, நீங்களே வாபீஸ் வாங்க என்று சொல்லும்போது மொராஜி சொன்னார், நீ நீதிமன்றம் சென்று அங்கே நிரபராதி என்று வாங்கி வந்தால்தான் காலாகாலத்துக்கும் நீ குற்றவாளியாக இருக்க மாட்டாய், எனவே நான் வாபீஸ் வாங்க முடியாது என்று சொல்லிவிட்டார். அதில் ஒன்றுதான் அவர் ஃபெயிலியர் ஆனார். மற்றது அனைத்திலும் இந்திரா காந்தி காலில் விழுந்து சர்க்காரியா கமிஷன் வாபீஸ் பெற்றுக்கொண்டார். கருணாநிதி எதை எதை யார் மூலியமாக எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு கெட்டிக்காரத்தனத்தை இந்தி தமிழ்நாட்டு அரசியலில் பயன்படுத்தி அவர் தன்னை உருவாக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு வந்தார். தயாள் அம்மையாருக்கு நான் சுப்பிரமணியசாமி தான், சுப்பிரமணியசாமிக்கு அவர்களுக்கு தயாள் அம்மையாரும் நம்முடைய சந்திரலேகா அம்மையாருக்கும் அவர் தான் நன்றி சொல்ல வேண்டும். கனிமொழி சிறைக்கு சென்று அவருக்காக சிறைக்கு சென்று வந்தார். இன்றும் அவர் நீண்ட நாள் வாழ வேண்டும். ஒரு கணவனிடத்தில் மூர்க்கமுள்ள சர்வாதிகாரியான ஒரு கணவரிடத்தில் அவர் சொல்படி நடக்க வேண்டும், அவர் சொன்னதை செய்ய வேண்டும் என்ற உதாரண அம்மையாராக தயாளம்மாள் இந்த வாழ்க்கையை நடத்தி கொண்டு வந்தார். அவர் செய்யாத அட்டுழியுமே கிடையாது. அது பெண்களாகட்டும் எந்த காரியங்களாகட்டும், பல பெண்களோடு அவர் எப்படி இருந்தாலும் அதை சகிச்சு கொண்டு இருக்க வேண்டும் என்று கருணாநிதி அடக்கி வைத்திருந்தார் அந்த அம்மையாரை. தமிழ் பண்பாட்டிலே பெண்கள் அடிமையாக இருப்பதற்கு தன்னுடைய கணவன் என்ன தவறு செய்தாலும் அதை வாங்கி கொண்டு அமைதியாக வாழ்க்கை நடத்தியவர் நமது திருமதி தயாள் அம்மையார் அவர்கள். அவரிடத்திலிருந்து பெண்கள் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் பத்மாவதி அம்மையார் முதல் திருமணத்தை செய்யும்போது கூட அந்த அம்மையாரை பல கொடுமை செய்தார் கருணாநிதி என்று CS Jayaraman மாமன் சொல்லுவார். அவருடைய மாமன் மூக்கா முத்தும் சொல்லியிருக்கிறார். அதனால் சர்வாதிகாரிகளிடத்திலே எப்படி வாழ வேண்டும் என்று எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்து விட்டு இன்று வாழ்ந்து கொண்டு இருப்பவர் நம்முடைய ஸ்டாலினுடைய அம்மா தயாளு அம்மையார் என்பதனை கூடிக்கொள்கிறேன். என்றும் சுப்பிரமணிய சாமிக்கு கருணாநிதி குடும்பம் ஸ்டாலின் குடும்பம் நம்முடைய சந்திரலேகா அம்மையாருக்கும் கண்ண சாமிக்கும் நன்றி கடனாக இருக்க வேண்டும். அந்த அம்மையாரை சிறைக்கு செல்லாமல் அவர் மனைவி, அவருடைய தயா ராஜாத்தினுடைய பெண் கனிமொழி சிறைக்கு அவருக்காக சென்று வந்தார் என்பதனை கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.